அனைவருக்கும் வணக்கம். வந்தே மாதரம் என்ற பாடல் பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்பவரால் 1875ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் நாள் எழுதப்பட்டதை முன்னிட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைந்ததை இந்திய நாடு முழுமைக்கும் கொண்டாடி வருகிறது. இந்த செய்தியில் நாம் மிக முதன்மையான செய்தியாக அதனுடைய மொழிபெயர்ப்பு 1921க்கு முன்னால் 1908இலிருந்து 18க்குள் தமிழில் மிகச்சிறப்பான மொழிபெயர்ப்புகளாக இரண்டு மொழிபெயர்ப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை செய்த நம்முடைய மிகச்சிறந்த பாவலரான, புரட்சி பாவலரான பாரதியார் நல்ல தமிழில், நல்ல தமிழ் நடையில், தூய்மையான தமிழ் நடையில், நல்ல தனித்தமிழ் நடையில் அந்த பாடல்களை நமக்காக யாத்தளித்திருக்கிறார். வந்தே மாதரம் என்ற அந்த வங்க மொழி பாடலுக்கு நல்ல தமிழில் நீங்கள் பொருள் உணர்ந்து படிக்க வேண்டுமானால் பாரதியினுடைய இரண்டு செம்மையான மொழிபெயர்ப்புகள் நீங்கள் படிக்க வேண்டும். அதை கேட்பதற்குரிய வாய்ப்பிற்கு வருகிறோம். ஜாதிய கீதம் என்று தலைப்பிட்டு பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர் எழுதிய வந்தே மாதரம் என்னும் கீதத்தின் மொழிபெயர்ப்பு என்று கொடுத்திருக்கிறார். சட்டோபாத்தியாயர், சட்டர்ஜி என்ற சொல்லிற்கு உபாத்தியாயர் என்பது ஆசிரியரை குறிக்கக்கூடியது. சட்டோபாத்தியாயர் என்று அதை தமிழ் படுத்தியிருக்கிறார். பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர். இந்த பாடல் இப்படி தொடங்குகிறது. இனியநீர்ப் பெருக்கினை, இன்கனி வளத்தினை, தனிநறு மலயத் தண்காற் சிறப்பினை, பைந்நிறப் பழனம் பரவிய வடிவினை, வந்தே மாதரம். வெண்ணிலாக் கதிர்மகிழ் விரித்திடும் இரவினை, மலர்மணிப் பூத்திகழ் மரன்பல செறிந்தனை, குறுநகை இன்சொலார் குலவிய மாண்பினை, நல்குவை இன்பம் வரம்பல நல்குவை, வந்தே மாதரம். 30 கோடி வாய் நின்னிசை முழங்கவும், 60 கோடி தோள் உயர்த்துனக் காற்றவும், திறனிலாள் என்றுனை யாவனே செப்புவன்? அருந்திறலுடையாய் அருளினை போற்றி, பொருந்தலர் படைபுறத் தொழித்திடும் பொற்பினை, வந்தே மாதரம். நீயே வித்தை, நீயே தருமம், நீயே இதயம், நீயே மருமம், உடலகத்திருக்கும் உயிருமன் நீயே, வந்தே மாதரம். தடந்தோளகலா சக்தி நீ அம்மே! சித்தம் நீங்காதொரு பக்தியும் நீயே! ஆலயந்தோறும் அணிபெற விளங்கும் தெய்வீக வடிவமும் தேவியின் குணதே, வந்தே மாதரம்.
ஒருபது படைகொளும் உமையவள் நீயே! கமலமெல் இதழ்களிற் களித்திடும் கமலை நீ! வித்தை நன்கருளும் வெண்மலர் தேவி நீ! vandemataram. போற்றி வான் செல்வி! புரையிலை நிகரிலை இனியநீர்ப் பெருக்கினை! இன்கனி வளத்தினை! சாமள நிறத்தினை! சரளமான் தகையினை! இனிய புன் முறுவலாய் இலங்குநல் அணியினை! தரித்தெமைக் காப்பாய் தாயே போற்றி! vandemataram என்று அந்த முதல் ஜாதிய கீதம் மொழிபெயர்க்க பெற்றிருக்கிறது. அடுத்ததாக ஜாதிய கீதம் 2 என்று தலைப்பிட்டு மிகச்சிறந்த இன்னொரு தமிழ் பாடலை நமக்கு யாத்தளித்திருக்கிறார், மொழிபெயர்த்தளித்திருக்கிறார் பாரதியார். மற்றொரு காணொளியில் அதையும் தவறாமல் கேளுங்கள்.